வணக்கம். மதுரையில் தன்னுடைய இரண்டாவது மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்கு அணில். இந்த அணில் எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, தன்னுடைய பெயரில் இருக்கக்கூடிய ஜோசப் அப்படிங்கிற பெயரை மறைச்சிட்டு விஜய் அப்படிங்கிற பெயரை மட்டும்தான் பொது வெளியில் சொல்லும். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்தது, ஒரு விவாதம்னு வந்தது, அதற்கு ஒரு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ மட்டும் ஜோசப் விஜய் அப்படிங்கிற பெயரில் அறிக்கை கொடுக்கும் இந்த அணில். இந்த அணிலோட வேலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சினிமாவில் 100 கோடி 150 கோடி சம்பளம் வாங்கும். அதே சினிமா துறையில் தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய பல்வேறு தொழிலாளர்கள் சில ஆயிரங்கள் கூலிக்கு வேலை பார்க்குறாங்க. தங்களுடைய கூலிக்காக பல வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நபர்களுக்கு அவர் சார்ந்து இருந்த அந்த சினிமா துறையிலேயே அவரால் சீர்திருத்தம் ஏற்படுத்த முடியுமான்னா முடியாது. இவர் வந்து 100 கோடி வாங்குவார் சம்பளம். ஆனால் இவர் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு, இவர் மாஸ் ஆகிறதுக்காக தன்னோட உடல் உழைப்பை கொடுத்து வெயிலில் மழையில் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய அந்த சினிமா தொழிலாளர்கள் ஒரு 100 200 ஒரு 1000 ரூபாய் சம்பளம் ஏற்றி கேட்கறதுக்காக பல வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் இவர் குரல் கொடுக்க மாட்டார், அவருக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார். ஆனால் இவர் மட்டும் 100 கோடி சம்பளம் வாங்குவார். அடுத்தவங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுவார். என்னென்னா 5 ரூபாய்க்கு மருத்துவர்கள் வைத்தியம் பார்க்கணும், ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னு சொல்லி சொல்லுவார். இவர் வந்து 5 லட்சம் வாங்கிக்கிட்டு ஒரு சினிமாவில் நடிப்பாரான்னாக்கா நடிக்க மாட்டார். அடுத்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த உபதேசம்லாம் பண்ணுவார். இது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, அதாவது இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை ஆட்சி செய்துட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு பிரிட்டிஷுக்கு திரும்ப போகும்போது இந்தியாவில் தங்களுக்கு ஆதரவாக ஒரு சில அவங்களுடைய கைகூலிகளை உருவாக்கி வச்சுட்டு போனாங்க. அந்த கைகூலிகள் தான் இந்த இது போன்ற இந்த விஜய் அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய அந்த அனில், இவங்கெல்லாம் வந்து இந்த தேசத்துக்கு எதிராக, இந்த நாட்டோட ஒருமைப்பாட்டுக்கு எதிராக தொடர்ந்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பிரிட்டிஷ்காரங்க உருவாக்கி வச்சுட்டு போன அவங்களுடைய ஆதரவாளர்கள் அல்லது அவங்களுடைய எச்சங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் எப்படின்னாக்கா சமூக அக்கறையோடு பேசுகிறாராம். அதாவது பிஜேபி வந்து பாசிசம், திமுக வந்து முன்னாடி பாயாசம்னாரு, இப்போ பாய்சன் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாரு. இவர் வந்து அயல்நாடுகளுடைய அயல்நாட்டு, அதாவது இந்திய தேசத்தை சீர்குலைக்கணும், முன்னேற்றத்தை வந்து தடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்நிய சக்திகளுடைய கைக்கூலி தான் இந்த விஜய். இந்த நாடு முன்னேறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த அயல்நாடுகள்லேருந்து, அதாவது பிரிட்டிஷ்லேருந்து இயக்கக்கூடிய ஒரு சில சக்திகளுக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு இந்த தேசத்திற்கு எதிராக, இந்த மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டோடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக, கலாச்சாரத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய அந்நிய கைகூலி தான் இந்த விஜய். இவர் வந்து இப்போ புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிகிட்டு இருக்காரு. இந்த விஜய் வந்து, இந்த விஜய் பின்னாடி போகக்கூடிய இளைஞர்கள் வந்து ஒரு வினாடி நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி இவர் என்ன சமூக சேவை செஞ்சுருக்காரு, இந்த தமிழ்நாட்டு மக்கள் மேலே, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இவர் என்ன செஞ்சுருக்காரு, என்ன அந்த சமூக அக்கறை இவருக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத நாமெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இவர் ஒரு அந்நிய கைகூலி. இவர் பின்னாடி நம்மெல்லாம் எப்படி வந்து விளக்கில் போய் அடிபட்டு சாகக்கூடிய விட்டில் பூச்சிகளாக இல்லாமல் சுயமாக சிந்திச்சு நம்மெல்லாம் அரசியல் முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவுக்கு வந்ததுலேருந்து குறிப்பாக இந்த தமிழ்நாட்டு மேலே அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு வந்து ஒரு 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 கவனம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. எப்படின்னா, இந்த இந்திய மக்களுக்கு தேசபக்தி வந்துடக்கூடாது, அவங்க இந்தியா நாட்டோட ஒருங்கிணைப்பாக இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்போலேருந்து திட்டமிட்டு இதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்களே இந்த திராவிடம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த திராவிடம்ங்கிற வார்த்தையை வந்து ஈராஸ் பாதிரியார் அப்படிங்கிறவர் தான் முதன் முதல்ல பயன்படுத்தினவர். அது வந்து வரலாறுகளில் இருக்குது, தமிழில் இப்போ இருக்கக்கூடிய கல்வி திட்டத்தில் பாட புத்தகங்கள்லேயும் இருக்குது. எல்லோரும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இது எந்த விதமான வந்து தவறான தகவல் கிடையாது, நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களை வந்து இந்த பாரத தேசத்துலேருந்து பிரித்து வைக்கணும், பிரித்து தனியாக வந்து செயல்பட வைக்கணுங்கிற சதியை வந்து பிரிட்டிஷ்காரங்க செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இந்த நாட்டுக்கு எதிராக செயல்பட வைக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த மாடலை இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிறிஸ்தவ மிஷினரிஸ் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார, இந்த இந்தியாவுக்குள்ளார, குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளார இந்த தேசத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய அளவுக்கு, தேச விரோதமாக பேசக்கூடிய அளவுக்கு அரசியல் ரீதியாக கருத்துக்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அப்பப்போ சில பேரை உருவாக்கி விடுவாங்க.
ஃபஸ்ட்டு இந்த கலிங்கப்பட்டி கோபால்சாமி வைகோ அப்படிங்கிற நபரை வந்து உருவாக்கி விட்டாங்க. அதாவது கலிங்கப்பட்டி கோபால்சாமி அவர் பேர், வைகோன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து திமுகவிலேருந்து பிரிஞ்சு மதிமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். அப்புறம் கிறிஸ்தவ மசிரகிட்ட பணம் வாங்கிக்கிட்டு தேசத்துக்கு எதிராக பேசினார். இப்போ அட்ரஸ் எல்லாம் போயிட்டார். ஃபஸ்ட்டு அவரை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் செபாஸ்டின் சைமன் அப்படிங்கிற நபரை கொண்டு வந்தாங்க. இப்போ சீமானுங்கிற பேரில் வந்து கத்திக்கிட்டு இருக்கார்ல அவருடைய இதுவும் எடுபடலை. அதுக்கப்புறம் வந்து இந்த சினிமா துறையிலேருந்து மலகாசனை கொண்டு வந்து இறக்குனாங்க. அதுக்கப்புறம் அதுவும் எடுபடலை. இப்போ வந்து இந்த ஜோசப் விஜயை கொண்டு வந்து இந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் இந்த நாட்டுக்கு எதிராக இந்த தமிழக மக்களை உருவாக்கணுங்கிறதுக்காக அவங்க பணம் கொடுத்து பல கோடி ரூபா பணம் கொடுத்து இந்த தேசத்துக்கு எதிராக அரசியல் ரீதியாக அரசியல் புரிதல் இல்லாத இளைஞர்களை தவறாக வழிநடத்துவதற்காக இது போன்ற தேச விரோத சக்திகளை தொடர்ந்து இறக்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் வந்திருக்கிறது தான் இந்த ஜோசப் விஜய் அப்படிங்கிற நபர். இவருக்கு நல்லாவே தெரியும் தன்னால் அரசியலில் ஜெயிக்க முடியாதுங்கிறது நல்லா தெரியும். அவருக்கு தேவை, அவர் இப்போ சொல்லிகிட்டு இருக்கார் இல்லையா, நான் 100 கோடி இவ்வளோ, அதாவது ஃபீல்ட் அவுட் ஆகி நான் வந்து அரசியலுக்கு வரல, ஃபீல்டில் இருக்கும்போதே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கு 100 கோடி சம்பளம் வாங்குறாரு, ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறாருன்னு சொல்லி சொன்னாக்க, இந்த அரசியலில் தமிழ்நாட்டில் மக்கள் விரோதமாக செயல்படுறதுக்கு அந்நிய கைகூலிகள், கிறிஸ்தவ மிஷினரிகள் அதை விட பல மடங்கு பணம் தர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால தான் அந்த வேலையை விட்டுட்டு இவர் இந்த அரசியலுக்கு வந்திருக்கிறார். இவர் ஒன்றும் வருமானத்தை விட்டுட்டுலாம் வரல, வரக்கூடிய ஆளும் கிடையாது இந்த ஜோசப் விஜய். இவருக்கு வந்து பல கோடி ரூபா பணம் வருது. அவரை நம்பி போகக்கூடிய இளைஞர்கள் வந்து உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி இவர் என்ன மாதிரியான சமூக அக்கறையோடு இருந்திருக்காரு அப்படிங்கிறத நம்மளாம் யோசிக்கணும். குறிப்பாக இந்த நம்மளுடைய மக்களுக்கு எதிராக, நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு எதிராக, நம்மளுடைய பண்பாட்டுக்கு எதிராக, நம்மளுடைய ஒருங்கிணைப்புக்கு எதிராக அந்நிய சக்திகளால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியவர் தான் இந்த ஜோசப் விஜய் அப்படிங்கிற நபர். நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய இளைஞர்கள் இது போன்ற அந்நிய கைகூலிகள் பின்னாடி போய் நம்மளுடைய தேசத்துக்கு எதிராக செயல்படக்கூடாது. விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்மளுடைய அடையாளத்தை, நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய பண்பாட்டை காப்பாற்றணும், அதை மீட்டெடுக்கணும்னு சொல்லி சொன்னோம்னாக்க இது போன்ற அந்நிய கைகூல்கள், தீய சக்திகள்கிட்ட நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஜோசப் விஜய் அப்படிங்கிறவர் நிச்சயமாக கிறிஸ்தவ மிஷினரிகளால் இறக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்நிய கைகூலி. அரசியல் ரீதியாக இவர் வெற்றி பெற மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை இவர் வெற்றி பெற்றால் நம்மளுடைய தமிழ்நாட்டின் எதிர்காலம், நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளின் வாழ்வாதாரம் சீரழிஞ்சு போயிடும். அதனால் இது போன்ற அந்நிய கைகூலிகள்கிட்ட நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய இளைஞர்கள் எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்கணும். அவர் பின்னாடி நாமெல்லாம் போகக்கூடாது. மீறி போனோம்னாக்க நம்மளுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறி ஆயிரும் அப்படிங்கிறத உங்கள் எல்லார்ட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். அதனால் இந்த ஜோசப் விஜய் போன்ற அந்நிய கைகூலிகளை எந்த சூழ்நிலையும் நாம் ஆதரிக்கக்கூடாது அப்படின்னு மீண்டும் உங்களோட ஒரு முறை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.